பருப்பு குழம்பு எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போது இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கரில் முக்கால் கப் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதை கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். முக்கால் கப் பருப்பு போட்டோம் இல்லையா, ஸோ இப்போ மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அரை கப் தேங்காய், ஒரு மூணு ஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. குக்கர் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையை உருவி போடாமல் இந்த மாதிரி முழுசாக சேர்த்துக்கோங்க. குழம்பு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சதும் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. குழம்பு தாளிச்சா முடிஞ்சது. இப்போது தாளிக்க ஒரு கரண்டியில் நெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு நெய்யில் தாளிச்சதா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதை கொஞ்சமாக கடுகு, வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. கொஞ்சமாக சீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் குழம்புல ஊற்றி இறக்குனா நான் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டான பருப்பு குழம்பு ரெடி. இது வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், களி, அதுக்கப்புறமா ரைஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.